ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்க மாணவர்கள் தீவிர போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அவங்க போராட்டத்துக்குரிய காரணம் என்னவா இருக்கும், அவங்க முன் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, எப்படி இந்த போராட்டம் ஆரம்பமானது அப்படின்ற கேள்விக்கு பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. அமெரிக்காவின் பல முக்கிய பல்கலைக்கழகத்துல படிக்கும் மாணவர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, காசாவின் மீது இஸ்ரேல் தொடுத்து வரும் போரை எதிர்த்தும் இஸ்ரேலுடன் தொடர்புல இருக்கிற நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களை புறக்கணிக்க கோரியும் அமெரிக்கா முழுவதும் இருக்கிற கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. அமெரிக்காவின் 20க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழக கல்லூரி வளாகங்கள்ல மாணவர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. இதனால பல முக்கிய பல்கலைக்கழகங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி. இது அமெரிக்காவின் உயர்கல்வி வளாகங்களை புரட்டி போட்டிருக்குது. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி பாலத்தீன ஆயுத குழுவான ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ள புகுந்து சுமார் 1200 பேரை கொண்டிருக்குது. அதற்கு பதிலடியாக காசாவின் மீது தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் இதுவரை பாத்தீங்கன்னா 34,000க்கும் அதிகமான பாலத்தீனர்களை கொண்டிருக்கிறாங்க. காசாவுல மனிதாபிமான சிக்கல்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் வருது. இந்த சம்பவங்களை கண்டித்தோம் காசாவுல அமைதி வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அமெரிக்கா பல்கலைக்கழகங்கள்ல போராட்டங்கள் நடத்தி வருவதாக அங்க பதற்றம் அதிகரிச்சுட்டு வருது. இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளுக்கு எதிராக போராடும் மாணவர்களை யூத வெறுப்பாளர்கள் என்று யூத மாணவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த நிலையில தான் கொலம்பியா மற்றும் வேறு சில பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிற யூத மாணவர்கள் தங்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளாவதை போல உணர்வதாக தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் பல யூத மாணவர்களும் இஸ்ரேலுக்கு எதிரான இந்த போராட்டங்கள்ல கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்றது தான் ரொம்பவே முக்கியம். முதல்ல கடந்த ஏப்ரல் 17ஆம் தேதி நியூயார்க்ல இருக்கிற கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் பெரிய அளவிலான போராட்டங்களை நடத்த துவங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் பல்கலைக்கழக வளாகத்துல ஆர்ப்பாட்ட முகாம்கள் அமைச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அமெரிக்கா முழுவதும் பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல போராட்டங்கள் வெடிச்சிருக்குது. கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் ஜார்ஜியாவின் அட்லாண்டிகாவில் இருக்கிற பல்கலைக்கழக வளாகங்கள்ல போராட்டம் நடத்தியதற்காக மாணவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. டெக்சாஸ் மாகாணத்தின் ஆஸ்டின் நகரத்துல, அதாவது ஐக்கிய அமெரிக்கா மாநிலங்கள்ல ஒன்று தான் டெக்சாஸ். இது ஐக்கிய அமெரிக்காவின் தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. இதனுடைய தலைநகரம் தான் ஆஸ்டின். அங்க இருக்கிற போராட்டக்காரர்களை கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாகாண துருப்புகளுக்கு, அதாவது போலீஸ் படைகளுக்கு ஆளுநர் உத்தரவிட்டிருக்காராம். அட்லாண்டா நகரத்துல இருக்கிற எமரி பல்கலைக்கழகத்தில் நடந்த போராட்டத்தின் போது மாணவர்கள் மீது காவல்துறையினர் வன்முறையை பயன்படுத்தியிருக்காங்க. முதல்ல போராட்டம் எப்படி துவங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூயார்க்கில் இருக்கிற கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் பாலத்தீனத்தை ஆதரித்த மாணவர்கள் கூடாரம் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால இந்த பல்கலைக்கழகத்தின் மீது யூத எதிர்ப்பு குற்றமும் சாட்டப்பட்டிருக்குது. இந்த நிலையில தான் கடந்த வாரம் இந்த பல்கலைக்கழகத்தின் தலைவர் போராட்ட தளத்தை அகற்றுமாறு போலீசாரிடம் கேட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அங்கு 100க்கும் மேற்பட்ட மாணவ போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த கைதுகள் பார்த்தீங்கன்னா மாணவர்களின் போராட்டத்தை மேலும் ஊக்கப்படுத்தும் விதமாக தான் இருந்திருக்குது. கைதுகள் நடந்த ஒரு வாரத்திற்கு பிறகும் மாணவர்கள் கூடாரங்கள்ல தங்கி தான் இருக்கிறாங்க. அமெரிக்காவின் ஜனநாயக கட்சியின் பிரதிநிதியான இல்ஹான் ஓமரின் மகளும் கொலம்பியா பல்கலைக்கழகத்துல தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கட்சியின் பிரதிநிதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இயக்கம் வெகு சில மாணவர்களுடன் தொடங்கியது தான், ஆனால் இந்த கைதுகள் காரணமாக விரைவாக பரவி இருக்குது அப்படின்னு தான். கடந்த வியாழன் அன்று கொலம்பியாவில் இது வெறும் 70 மாணவர்களுடன் தொடங்கிய இயக்கம் அப்படின்னும், கொலம்பியா பல்கலைக்கழகம் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்ததால் போராட்டம் இப்போது தேசிய அளவில் பரவி இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து அமெரிக்காவில் இருக்கிற முக்கிய பல்கலைக்கழகங்கள்ல பாலத்தீன ஆதரவு போராட்டங்களை மாணவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்துல இருக்கக்கூடிய தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகம் பாதுகாப்பு காரணங்களை மேற்கோள் காட்டி மே 10ஆம் தேதி நடக்க இருந்த முக்கிய பட்டமளிப்பு விழாவை ரத்து செஞ்சிருக்காங்க. அந்த பல்கலைக்கழகம் ஒரு அறிக்கையில பட்டமளிப்பு விழா அன்று வளாகத்திற்கு பாரம்பரியமாக மாணவர்கள், அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. பல்கலைக்கழகத்தால் முக்கிய மேடை விழாவை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த பல்கலைக்கழக வளாகத்துல கடந்த புதன்கிழமை அத்துமீறி நுழைந்ததற்காக குறைந்தது 93 பேரை கைது செஞ்சிருக்காங்க போலீசார். போராட்டக்காரர்கள் அமைத்திருந்த முகாமை அகற்ற சொல்லி போலீசார் உத்தரவிட்டிருக்காங்க. தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகம் குறிப்பிடப்படாத பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக தான் முஸ்லிம் மாணவியான அஸ்னா தபஷும் நிகழ்த்த இருந்த பட்டமளிப்பு விழா உரை ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அமைதியான போராட்டம் எப்படி கலவரமாக மாறியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லாண்டா நகர்ல இருக்கிற எமரி பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் பாலத்தீனர்களுக்கு ஆதரவாக மட்டும் இல்லாம அந்த பகுதியில ஒரு காவல்துறை பயிற்சி மையம் அமைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எதிர்த்து தான் இந்த போராட்டம் நடந்ததாக தெரிய வருது. இந்த பயிற்சி மையம் அமைவதற்கு அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. வியாழக்கிழமை, அதாவது ஏப்ரல் 25ஆம் தேதி அன்று எமரி பல்கலைக்கழகத்தில் நடந்த போராட்டத்தின் போது மாணவர்கள் மீது காவல்துறையினர் வன்முறையை பயன்படுத்தியிருக்காங்க. போராட்டம் நடத்தும் மாணவர்களை கட்டுப்படுத்த ரசாயன எரி சாலூட்டுகளை, அதாவது சுடுகல்லை பயன்படுத்தியதாக அந்த பகுதியின் காவல்துறை ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஆனால் குற்றம் சாட்டப்படுவது போல மாணவர்கள் மீது ரப்பர் குண்டுகளை பயன்படுத்தல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீசாரால் தடுப்பு காவல்ல எடுக்கப்பட்ட எமரி பல்கலைக்கழகத்தின் தத்துவத்துறை தலைவர் நோயல் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல போராட்டம் அமைதியானதாக தான் இருந்தது. மாணவர்கள் முன்னேறி நடக்க துவங்கியதும் காவல்துறையினரும் செயல்பட துவங்கிட்டாங்க. அமைதியான போராட்டமாக இருந்தது திடீரென ஒரு நிமிடத்துல கலவரமாக மாறிடுச்சு அப்படின்னு தான். கன்னெடிகட் மாகாணத்துல இருக்கிற ஏல் பல்கலைக்கழகத்தின் போராட்ட தலைவரும் சட்டக்கல்லூரி மாணவருமான சிசாடோ மிமுரா அமெரிக்கா அதிபர் ஜோ பைடனும் தங்கள் பல்கலைக்கழக நிர்வாகிகள் சிலரும் காசாவில் நடக்கும் இன அழித்தொழிப்பிற்கு நிதியும் ஆயுதங்களும் வழங்குவது குறித்து போராட்டக்காரர்கள் மிகவும் கவலை அடைந்திருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.